வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. இந்த நாள் இனிய நாளாக அமையட்டும். அதற்கு இறையருளும் குருவருளும் காப்பாகவும் துணையாகவும் அமையட்டும். வாழ்க வளமுடன். அனைத்து அன்பு உள்ளங்களுக்கும் காலை வணக்கம். சிந்தனை கருத்து, திருவண்ணாமலையிலிருந்து ஆனந்தி சரவணன். ஆன்மா லயமாகும் இடமே ஆலயம். கோ பிளஸ் இல் கோயில். கோ என்றால் ஞானம், இல் என்றால் இல்லம். ஞானம் தரும் இடமே கோயில். அது நம் இல்லமாக இருந்தால் நம் இல்லமே கோயில். கோயில் காந்த ஆற்றலை திணிவுபடுத்துகிறது. It is a place of power generation. ஆற்றலை மேலும் திணிவுபடுத்துவதற்காகவே கும்பாபிஷேகம், வருஷாபிஷேகம், லட்சார்ச்சனை போன்றவை நடைபெறுகிறது. மனிதன் தன் ஆன்ம சக்தியை கூட்டிக் கொள்ளவே ஆலயங்களுக்கு செல்கிறான். கோயிலுக்குள் நாய், பிணம் சென்றால் ஆற்றல் குறைந்துவிடும். எனவேதான் அந்த சந்தர்ப்பங்களில் புண்ணிய அர்ச்சனை செய்கிறார்கள். சாவை மிஞ்சியவன் சாமி. நாம் நம் புறத்தை கடந்து அகத்தில் உள்ளே கடந்து சென்றால் கடவுளை காணலாம். காட், ஜி ஜெனரேட்டர் ஆக்கல், ஓ ஆபரேட்டர் காத்தல், டி டெலிட்டர் அழித்தல். ஆக இந்த மூன்று பணிகளையும் முறையாக செய்யும் நாயகனாயே காட் என்கிறோம். ஆலயங்களில் ஐந்து புலன் உணர்வுகளை கடந்தால் மட்டுமே தெய்வத்தை காணலாம் என்பதை சில சடங்குகளின் மூலம் உணர்த்துகிறார்கள். ஓசையை குறிக்க மணியோசை, ஒளிக்கு சூட தீபாராதனை, வாசனை உணர்வுக்கு பூ, சுவை உணர்வுக்கு பிரசாதம், ஸ்பரிச உணர்வுக்கு பிரகாரத்தில் உருண்டு படுத்தல். இப்படி ஐந்து புலன்களையும் அனுபவித்து பின் அதில் சிக்கிக் கொள்ளாமல் அதை தாண்டி வந்தால் இறைவனை காணலாம் என்பதை எடுத்து சொல்கிறார்கள். வாழ்க வளமுடன். இறைவனை அருவமாக உணரவே தியானம் செய்கிறோம். வாழ்க வளமுடன். நாமும் நம் அன்பு குடும்பமும் வாழ்க வளமுடன். நன்றி.